நான் இந்த மாதிரி பரதநாட்டிய நிகழ்ச்சியெல்லாம் நான் கலந்தது கிடையாது. இதுதான் என்னோட முதல் தடவை. ஏன்னா இந்த பரதநாட்டியம் என்பது ஏதோ வேற ஒருத்தவங்களுக்கு சொந்தமானது, எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருப்பாங்க, அதை பாக்குறவங்க, அதை ஆடுறவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு இந்த சமூகத்துல ஒண்ணு நிறுவப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தோம்னா அண்ணா ஜெயவர்தன் அண்ணன், நானு, காளிதாஸ் அண்ணன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வெள்ளையா இருக்கிறோம். மிச்சம் மிச்சம் எல்லாருமே தமிழ்நாட்டு கலரோட இருக்கிறோம். எனவே அனைத்து விதமான கலைகளையும் கையாள்வதற்கு தகுதியானவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த நிகழ்ச்சி நிரூபித்திருக்கிறது. பிரதீக்ஷா வடிவேலு அவர்கள் இந்த கலையை நன்றாக கற்றிருக்கிறார். ஒண்ணுமே தெரியாத எங்களை போன்றவர்கள்லாம் அந்த கலையை ரசிக்கிற அளவுக்கு, பார்க்கிற அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அவர் மென்மேலும் இதில் வளர நான் மனதார இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.